Praise the Lord. பிரியமானவர்களே, தினமும் ஓர் அதிசயம். இன்னைக்கு என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வழி தடுமாறி போகிறதா? இந்த வழியில் போகலாமா, இல்ல அந்த வழியில போலாமா? இதை செய்தால் சரியா இருக்குமா, இல்ல அதை செய்தால் சரியா இருக்குமா என்ற போராட்டத்திலே உங்களுடைய வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கிறதா? எதை செய்தால் எனக்கு சரியா இருக்குன்னு யோசிச்சு கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்காக இன்னைக்கு பேசுறாருங்க. ஏசாயா முப்பது இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போது இடதுபுறமாய் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகளில் கேட்கும். இப்படிதாங்க அவர் சொல்றாரு. நம்ம எந்த வழியில நடந்தாலும், இல்ல ஒரு தவறான வழியில நம்ம போயிட்டு இருந்தாலும், இல்ல பிசினஸ் மூலியமா, இல்ல வேலை செய்யற இடத்துல, இல்ல ஆபீஸ்ல, எந்த இடத்துல நம்ம தவறான வழிக்கு போனாலும் நமக்கு பின்னால இருந்து ஒரு சத்தம் கேட்குங்க. இந்த வழியில வேண்டாம், இது நீ இடறி விழுந்துருவேன்னு ஒரு சத்தம் கேட்கும். ஆனா நம்ம அதையும் கவனிக்காம நம்ம போயிட்டு இருப்போம். அது யாரோட சத்தம்னா ஏசப்பாவோட சத்தங்க. இன்றைக்கு அவர் உங்க இருதயத்துல பேசுறாருங்க. நீ போகிற வழி சரியா என்று சோதித்து பார் என்று சொல்லியிருக்கிறாருங்க. அவரு நம்ம எந்த வழியில போறோன்னு அவரு பின்னாக இருந்து நமக்கு ஒரு சத்தத்தை கொடுப்பாருங்க. அந்த சத்தத்தை நம்ம கவனிச்சு அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக நம்ம ஒவ்வொரு நாளும் வாழணுங்க. என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இவர்கள் இடறி விழாதபடிக்கு உம்முடைய கரத்துல ஏந்தி கொள்ளுங்க ஏசப்பா. இவருடைய வழிகள் எல்லாம் உம்மை நோக்கியே கொண்டிருக்கணும் ஏசப்பா. இடறி எங்கேயும் விழாதபடிக்கு இவர்களை தாங்கிக் கொள்ளுங்க, ஏந்தி கொள்ளுங்க. இவர்களுக்கு ஏற்ற பாதையை நீங்க ஆயத்தப்படுத்தி கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் அப்படியாக கொடுத்து விட்டதற்காக உமக்கு நன்றி. என்னை தாழ்த்தி உம்மை மாத்திரம் உயர்த்தி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அமேன், அமேன்.